ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் இன்னைக்கு கேஸ் வந்து கொடுத்துட்டாங்க நம்ம எஃப்ஜே மேலே. அவங்க காலில் விழுந்துட்டாங்க. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்கு. அவ்வளோ தூரம் வந்து ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா முள்நீல படம் மாதிரி ரெண்டரை மணி நேரம் வந்து பேசுனதை அசால்ட்டாக வந்து அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பா அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து முடிச்சு விட்டான் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அந்த விஷயத்தை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மேலிருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த வாரம் ஒரு பெரிய விக்கெட் போகிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்குது, சரிங்களா? அது ஒரு விஷயம் நமக்கு வந்து வந்திருக்கு, அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் இப்போது ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலை வகிச்சிருக்கு. அதில் வந்து நம்ம எஃப்ஜே மேலே ஆதிரை வந்து ஒரு கேஸ் கொடுத்துருந்தாங்க. அது என்ன கேஸுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, சூப்பரான ஒரு கேஸ். அதாவது எஃப்ஜே வந்து இது முன்னாடி எப்படி பண்ணிட்டு இருக்கான், ஆதிரையை பேசி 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 லவ் பண்ணுற மாதிரி வந்து ஹோப் கொடுத்து திடீர்னு வந்து கட் பண்ணிட்டு நீ ஓடிடு அப்படின்ற மாதிரி சொல்லி திருப்பி அவன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி காட்டினாங்கன்னா அவனுக்கு ஃபீலிங்கே இல்லை, இவன் தான் போய் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி. பட் அவன் அந்த மாதிரி கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அதை வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்டை எடுத்து வந்து பேசுகிறாங்க. அதுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ பேசுகிறாங்க. வியானாவை இப்போ அப்படி தான் யூஸ் பண்ணுறான் எஃப்ஜே, எஃப்ஜே இங்கே இருக்க எல்லாருக்கிட்டையுமே இப்படி தான் யூஸ் பண்ணுறான். அதுக்கடுத்து எஃப்ஜே உடைய பிளானே வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன ரிலேஷன்னே சொல்லாமல் என்னை கட் ஆஃபே பண்ணாமல் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் நம்ம எஃப்ஜே மேலே ஆதிரை வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் பேசுகிறாங்க. ஓகே, அதுவும் எல்லா பாயிண்ட்டுமே அவன் கக்கூஸ் போகிறதுலேருந்து எல்லா இதுவுமே வந்து அவன் எவிக்ட் ஆகி போகிறது யார் உனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்னு கேட்டால் நான் பிரவீன் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா பிரவீன் போனதை நான் எதிர்பார்க்கல, ஆதிரை எனக்கு தெரியும் அவன் போயிடுவான்ட்டு. அதே மாதிரி எல்லாருமே வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது வெளியே இருந்து பார்க்கும்போது. அப்போ எதுக்கு எனக்கு வந்து அந்த ஹோப் வந்து கொடுத்தான், இல்லை பேசிக்கே நான் முதல்ல இருந்தே வந்து அவன் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு. அவன் அதை கேமாக விளாட்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கலாம், இல்லை வந்து டிஃபென்ஸ் வேறு மாதிரி வச்சிருக்கலாம். அது என்னுடைய கேம், நான் அப்படி தான் ஆடுவேன் கூட சொல்லியிருக்கலாம். ஓகேவா, அப்படி தானே ஆடிட்டு இருக்கான் அவன். ஈத்தர கேம் எல்லாருக்கிட்டையும் போய் பக்கத்தில் போய் நின்றுட்டு கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது, இந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்கான். அப்படிங்கிறப்ப அவன் சொல்கிறதுல என்ன பெருமை இருக்குது? அவன் என்ன சொல்கிறான், எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. மூணு பாயிண்ட் போட்டிருந்தாங்களே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. ஃபிஃப்டீன் கார்டை யூஸ் பண்ணுறான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வியானா வந்து இப்படி தான் ஏமாத்துறான் அப்படின்னு சொன்னால் ஓகேன்றான். நான் நான் சொல்லியிருக்கணும் லவ்ங்கிறத அப்படின்னா அதுவும் ஓகேன்றான். இந்த மாதிரி நடந்துடக்கூடாது, ஆ எதுவும் ஓகே அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காலில் விழுந்துனா சாட்சி பேசலை, எதுவும் பேசலை. உடனே இது சும்மா விட முடியாதுல்ல, ஆதிரை போய் எடுத்துகிட்டு போய் என்னங்க இது கோர்ட்டில் மட்டும் நாங்கள் அக்செப்ட் பண்ணி நாங்கள் வந்து கையெடுத்து கும்பிட்டுக்கிறோம். எப்படி விக்ரம் சொல்கிறான், இந்த மாதிரி இது ஆதிரை பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி மட்டும் எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னா அது எப்படியே பேச முடியாதுன்றார் அமித். யோ என்னையா நீங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து ஆரம்பிங்க, இதை பேசிகிட்டு இருப்பீங்களா, அதெல்லாம் முடியாது, நான் அதுக்கு எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அடி.
நாங்களாம் அதுக்கு வந்து பேச முடியாது. நீங்கள் அது அவங்க பேசுவாங்க, அதுக்கடுத்து என்ன பேசுவாங்க தெரியாது. பட் இந்த இதில் நீங்கள் அப்போ எல்லாம் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் சார் ஒத்துக்கிறோம். கைப்பட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி எழுதி நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பார்த்துட்டு படித்து எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து குத்து முடிச்சிடுறான். இதுக்கு எதுக்கு அந்த கேஸை போட்டிங்க அப்படின்ற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா இந்த மாதிரி இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உரிமை வந்து இங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா கேம்ங்கிறப்ப எப்படினாலும் விளாட்லாம். டர்ட்டி கேம் விளாட்லாம், ஃபேர் கேம் விளாட்லாம், சீப் கேம் விளாட்லாம், ஃபவுல் கேம் விளாட்லாம். அது எல்லாத்துக்கும் மக்கள் கடைசியாக யாருக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிற மாதிரி தான் ஓட்டை போட்டு அவங்களை வெளியே அனுப்புவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
கிரியேட் பண்ணலாம். இப்போ அதே விஷயத்த இந்த வீட்ல இன்னொரு பர்சன் கிட்ட பண்ணா victim card, men card use பண்ணி இங்க
ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்காங்கல்ல, மொத்தமாக காதிரை கொடுத்த கம்ப்ளைண்ட் படிச்சுட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான் எஃப்ஜே. டீ யாரா அவன் கோமாளி அப்படின்ற மாதிரி இருக்கா இல்லையா? ஆ இங்கே பாருங்களேன், கடைசியாக
எல்லாமே நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஐயா, எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் ஆதிரை.
பாருங்க,
I'm sorry.
அவ்வளோதான், சாரி, அவ்வளோதான், முடிச்சிட்டான். சரி, தெரிஞ்சிருச்சு அவன் பண்ண தப்புங்கிறது. இங்கே கரெக்டாக வந்து மூவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு ஆதிரைக்கு ஒரு வெற்றி கிடைத்து விட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஒரு இதுவே கிடையாது. பட் இந்த கேஸ் அவங்க எதுவாக எடுத்துகிட்டு வந்து எஃப்ஜே பேசுறதுக்கு ஏதாவது முடிவு பண்ணுவான்னு பார்த்தா வேறு மாதிரி வந்து கொண்டு வந்துட்டான் அப்படிங்கிறது தான். அப்போ நீ ஏன் மேலே யூஸ் பண்ணிட்டியோ அப்படின்ற மாதிரி வியான ஆரம்பிக்கிறான்னு நினைக்கிறேன்.
Sir, can my client be dismissed?
கேவலமாக இருக்குல்ல, அந்த மாதிரி திருப்பி என்ன பண்ணுறது? ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ கேசுறான் வியானா. ம் ஏன் மேலே யூஸ் பண்ணிட்டு அதை கேட்க போறான்னு நினைக்கிறேன்.
அவர் வியானா கூப்பிட்டாரா?
பண்ணாதீங்க தவாலி.
இவர் யார் ஃபர்ஸ்ட்?
ஓ, டவாலி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை, வினோத் கூட பிரச்சனை, அதனால் அதெல்லாம் முடிஞ்சு கிடையாது. சரியா? சரி, இப்போ இதெல்லாம் விடுவோம். விஜே பார்வதி மற்றும் கமருதீன் இவங்களுக்கு என்னங்க சொல்கிறது? நம்ம சொல்லி பார்த்தாச்சு, இது பண்ணி பார்த்தாச்சு. பார்வதிக்கு ஃபீலிங்ஸ் நிஜமாக கமருதீன் மேலே இருக்குது, கமருதீனுக்கு அதெல்லாம் கிடையாது, சும்மா வந்திருக்கான். அவனே சொல்கிறான், இதை வந்து ஒரு கேமாக நம்ம எடுத்து அவங்க சொல்கிறத கேட்போம், சரியா, இந்த மாதிரி பேசாமல் இருப்போம் அப்படின்னு சொல்கிறான். இவ வந்து இல்லை பேசணும், வா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாளா. இப்போ இங்கே கமருதீன் நல்லா ஆயிட்டான். இப்போ விஜய் சேதுபதி வருவார்ல, வந்துட்டு பார்வதி அவங்க தான் கேம் மாறலாம்னு சொல்லி சொல்லும் போது நீங்கள் ஏன் அக்செப்ட் பண்ணல, ஏன் பேசணும், உங்களுக்கு ஒரு உண்மையிலே ரிலேஷன்ஷிப்பு அப்படின்ற மாதிரி போட்டு அந்த பொண்ணு இன்னும் வந்து பாடாப்படுத்த மாட்டாங்களா? ஆ இது கொஞ்சம் கொஞ்சம் புரியாதா இவங்களுக்கு? இவங்களுக்கு டைட்டில் வேணுமா கம்மு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கணும். அடுத்த கேள்வி, டைட்டிலாக கம்முவான்ட்டு பார்வதி கிட்ட. அதுதான் விஜய் சேதுபதி போட்டு மேலிருந்து இந்த மாதிரி இதை பண்ணனா உன்னை தூக்கி வெளியே போடணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு முடிவு எடுப்பாங்கன்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ஏன்னா கமருதீன் இருந்த தெளிவு கூட அவன் கேமாக பார்த்துட்டு வெளியே போய் வேணா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த முடிவில் வந்துட்டான். இவன் இங்கேயே இருந்து எனக்கு பேசாமல் இப்படா இருக்கணும் ஃபீலிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்தி.